அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஓராவது வசனத்திலே சொல்லுகிறான், இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூக்கியா பைனக்குமுல் அதாவத்த வல் பகதா. ஷைத்தான் உங்கள் விஷயத்திலே நாடுவதெல்லாம் உங்களுக்கு மத்தியிலே பகைமையையும் குரோதத்தையும் விதைப்பதற்குத்தான் என்று இறைவன் சொல்கிறான். இந்த பகைமையையும் குரோதத்தையும் விதைப்பதைத்தான் ஷைத்தான் தன்னுடைய முதல் அடிப்படை பணியாகவே எடுத்திருக்கின்றான். அதற்கு பல்வேறு விதமான வழிகளை அவன் தேர்ந்தெடுக்கின்றான். அதில் இந்த வசனத்திலே இறைவன் சொல்லுகிற பொழுது ஃபில் ஹம்ரி வல் மைசிர், மதுவின் மூலமாகவும் சூதாட்டத்தின் மூலமாகவும் அல் ஷைத்தான் உங்களுக்கு மத்தியிலே பகைமையை ஏற்படுத்துவான் என்று இந்த வசனத்திலே ஒரு வழியை இறைவன் சொல்லுகிறான். ஆனால் ஷைத்தானுடைய பிரதான நோக்கம் பகைமையையும் விரோதத்தையும் குரோதத்தையும் மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்களை பிளவுபடுத்த வேண்டும், பகைமை பாராட்ட வேண்டும் என்பதுதான் அவனுடைய முதற்க நோக்கமாக இருக்கிறது. இந்த பகைமை உணர்வு என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் சேர்ந்து விட்டால் பல்வேறு விதமான தீங்குகளுக்கு அது வழிவகுக்கிறது. முதல் விஷயம், யாருடைய உள்ளத்துல குரோதம் வந்து விடுகிறதோ அந்த உள்ளத்தில் நிம்மதி இருக்காது. நாம் ஒரு மனிதரின் மீது குரோதமாக அல்லது விரோதமாக பகைமை பாராட்டி அவரின் மீது ஒரு வெறுப்புணர்வோடு இருந்தோம் என்றால் எந்த நேரமும் நான் நம்முடைய மனதில் அவர் என்ன செய்யறாரு, அவன் என்ன பேசுறா, நம்ம முன்னாடி நின்று ஒரு ரெண்டு பேருக்கு அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு கூட நம்மளை பத்தி தான் அவர் பேசுறாரு போல என்று இப்படி நம்மை பற்றி அது சிந்திக்க விடாமல், நம்முடைய நிலையை பற்றி கருத்தில் கொள்ளாமல், யாரின் மீது குரோதம் கொண்டிருக்கிறாரோ, யாரின் மீது வெறுப்புணர்வு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அந்த மனிதரிடத்திலே நிம்மதி என்பது இருக்காது. அது அவரை பற்றியே சிந்திக்க வைப்பதும் அவரை பற்றியே யோசிக்க வைப்பதும், அவர் சிரித்து பேசினால் கூட நமக்கு எதிராக இருக்குமோ என்கின்ற ஒரு சிந்தனையை ஷைத்தான் போட்டு நிம்மதியை குலைத்து விடுவான். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்திலே மூமின்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக சுவனத்திற்குள்ளே மூமின்கள் நுழைவதற்கு முன்னால் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த குரோத உணர்வை கலட்டி எடுத்து விடுகிறான்.
சுதூரிஹிம் மின் கில்லின். சுவனவாதிகளுடைய உள்ளங்களிலிருந்து அந்த குரோத உணர்வை, பகைமை உணர்வை நாம் கலற்றி எடுத்து விடுகிறோம் என்று இறைவன் சொல்லுகிறார். அந்த அந்த ஒரு கெட்ட நிலையை இறைவன் எடுத்து விடுவதனால்தான் சுவனத்துல யாரும் யாரை பற்றியும் சிந்திப்பது கிடையாது. அடுத்தவர்களுடைய நிலையை பார்த்து வருத்தம் கொள்வதோ, கோபம் கொள்வதோ, அடுத்தவர்களுடைய நிலையை பார்த்து பொறாமை கொள்வதோ இந்த நிலை இருக்காது. அவர்கள் அவரவர்கள் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இன்பத்தை வைத்து அனுபவித்து கொண்டிருப்பார்கள். இந்த உலகத்திலே ஷைத்தான் அந்த குரோதத்தை தான் தன்னுடைய ஒரு ஆயுதமாக எடுத்து மனிதர்களுடைய அந்த நிலையை குலைய செய்கிறான். இரண்டாவது, மார்க்கத்தை விட்டு நம்மை இந்த குரோத உணர்வு தூரமாக்கிவிடும். திருமறை குரானில இறைவன் அந்த மார்க்கத்தை விட்டவர்கள், மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுதெல்லாம் ஹசதன் மின் அந்தி அன்ஃபுசிஹிம், அவர்களிடத்திலிருந்து உள்ள பொறாமையின் காரணமாக இந்த மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பகியன் பைனஹும், தங்களுக்கு மத்தியுள்ள குரோதத்தின் காரணமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி பல்வேறு இடங்களில இந்த மக்களுக்கு மத்தியில இருந்த அவர்களிடத்தில் இருந்த அந்த குரோதம் தான் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ள விடாமல் அவர்களை தடுத்தது என்று இறைவன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அவர்களுக்கு மத்தியில குரோதம் அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பார்த்தால் யூதர்கள் இருந்தாங்க. இந்த யூதர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறை தூதர் என்று தெரியும். அவர்களுடைய வேதத்தில் ரசூலுல்லாஹை பற்றி முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. ஒரு ஒரு பெற்றோர் பிள்ளையை அறிந்து கொள்வதை போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக நியமிக்கப்பட்டு விட்டால் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கின்ற நிலை இருந்தும் கூட அல்லாஹுடைய தூதர் அவர்களை அவர்கள் இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? எங்களுடைய மக்களிலிருந்து, எங்களுடைய குலத்திலிருந்து, எங்கள் இனத்திலிருந்து இந்த இறை தூதர் வரல, அரபு இனத்திலிருந்து வந்துட்டாரு என்ற அந்த குரோத உணர்வு தான் சத்தியத்தை விட்டு அந்த யூதர்களை தடுத்தது. நம்மிடத்திலே கூட சில நேரங்கள்ல இந்த பண்பு கூட இருக்கலாம். நம்ம மேல் நாம நமக்கு ஒரு ஒரு மேல ஒரு வெறுப்புணர்வு இருக்கும், அல்லது ஒரு குரோத உணர்வு இருக்கும். அவர் மீது ஒரு கோபம் நம்முடைய மனசுல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு தப்பை செஞ்சிடுவோம். தப்ப நாம செஞ்சுட்டா கூட அவர் வந்து சுட்டி காட்டினா, நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையேமோ, நீ ஏன் என்கிட்ட வந்து சொல்ற, நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே, நீ என்கிட்ட சொல்றதுக்கு நீ யாருமோ. அவர் சொல்கிற செய்தி நம்முடைய காதில் விழாது, அது நம்முடைய உள்ளத்துக்கு போய் சேராது. எது நமக்கு தெரியும்னா, நீ யார் எனக்கு சொல்றது. இப்படி வந்து நின்று அந்த மார்க்கத்தை விட்டு நாம் தூரமாகி விடுவோம். சொல்லப்படுகின்ற செய்தி நம்முடைய உள்ளத்துக்குள்ளே சேராது. ஏன்னா குரோத உணர்வு எந்த உள்ளத்தில் நிரம்பி விடுகிறதோ அங்கே இரையச்சமும் மார்க்கமும் இல்லாமல் போய்விடுகிற ஒரு நிலை ஏற்படும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்படி மார்க்கத்தை விட்டு தூரமாகும். ஷைத்தான் ஏன் இதை ஒரு ஆயுதமா எடுத்துக்கிறான்னா, அவன் இந்த குரோத உணர்வுலதான் இன்று வரையும் செயல்படுகிறான், மறுமை நாள் வரையும் செயல்படுவான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து பணிய சொல்றான். அதுவரை இறைவனிடத்துல அந்த சபையிலே மதிப்பிற்குரியவனாக அவன் இருக்கிறான், மலக்குமார்களுடைய அணியில இருக்கிறான். அப்படிப்பட்டு இருக்கும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து முதல் மனிதரை படைத்து அவருக்கு பணியுங்கள் என்று சொன்ன உடனே, நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன், அவர் களிமண்ணால படைக்கப்பட்டிருக்கிறாரு, அவருக்கு எப்படி பணிகிறது என்று அவன் அங்க லாஜிக் பேசுறான், கர்வம் கொண்டு பேசுறான். அல்லாஹுடைய கட்டளைக்கு அவன் பணியல. அப்படி பணியாதனால அல்லாஹ் அவனை விரட்டிடுறான். இப்போ யாரால் நான் விரட்டப்பட்டேன்? மலக்குமார்களுடைய சபையில இருந்தனா யாரால் விரட்டப்பட்ட? இந்த ஆதமினால் விரட்டப்பட்டேன். இவருக்கு பணியாததுனால அல்லாஹ் என்ன விரட்டிட்டான். இதனால இறைவா, நான் இவர்களையும் இவருடைய சந்ததியையும் வழிகெடுத்துக்கிட்டே இருப்பேன். என்ன நரகத்திற்குரியவனாக விரட்டப்பட்டவனாக ஆக்குனாங்கல்ல, அதே நரகத்திற்குரியவர்களாக அவர்களை நான் மாத்துவேன்னு அந்த பகைமை உணர்வுலதான் இன்றும், அந்த குரோத உணர்வுலதான் இன்றும் நம்மை வழிகெடுத்து கொண்டிருக்கிறான், மறுமை நாள் வரை வழிகெடுக்கிறான். அப்ப அந்த பண்பு ஷைத்தானுடைய ஒரு பண்பாக இருக்கிறதுனால அதே குரோத உணர்வை, அதே பகைமை உணர்வை நமக்கு மத்தியிலே அவ நாம் ஏற்படுத்தி உண்மையை விட்டு, சத்தியத்தை விட்டு தூரமாக்கி நம்முடைய வாழ்விலே நிம்மதியான அந்த நிலையை குலைக்கக்கூடிய ஒரு வேலையை அவன் செய்வான் என்பதை திருமறை குர்ஆனின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இது போன்ற அந்த கெட்ட குணத்திலிருந்து நாம் நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்கிற பொழுதுதான் நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, மன் அஃலலுன் நாஸ், மக்கள்ல சிறந்தவங்க யாரு? ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, குல்லு மஹ்மூமில் கல்வி வ சதூக்குல் லிசான், உண்மை உண்மையான பேச்சும் தூய்மையான உள்ளமும் யார் இடத்துல இருக்குதோ அவர்தான். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, சதுக்குல் லிசான் அரிஃபுஹு வமா மஹ்மூமுல் கல்ப், உண்மை பேசுறதுன்னா எங்களுக்கு என்னன்னு தெரியும், அது என்ன தூய்மையான உள்ளம் அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுவ தகியு நகியு, அது இரையச்சம் உள்ள பரிசுத்தமான உள்ளம், லா இஸ்ம ஃபிஹி, அதுல எந்த பாவமும் இருக்காது, வலா கில்ல வலா ஹசத வலா பகிய, அதுல எந்த பொறாமையும் குரோதமும் விரோதமும் இருக்காது. இதுதான் பரிசுத்தமான உள்ளம்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அத்தகைய உள்ளத்தை இறைவன் தருவானாக என்று பிரார்த்தித்து, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.